அதிகாலையின் அமைதியில் பை பரீஸ் வஸீலியெவ். அத்தியாயம் ஏழு. சேமிப்பு அரணுக்குப் பின்னே ஓடியது சிற்றாறு. ஆழமற்றது. ஆனால் இரைச்சலுடன் பாய்ந்தது. ஆற்றின் கரையில் நீரை அடுத்து வளர்ந்திருந்தது காடு. ஆப்ஸ் மரச்சோலைகளும் புயலில் விழுந்த மரங்களும் பீர் மரப் புழல்களும் அடர்ந்து பார்வை புகமுடியாதபடி இருள் மண்டிக் கிடந்தது அங்கே. இரண்டு அடிகளுக்கு அப்பால் மனிதனுடைய பார்வை காட்டு மரங்களின் உயிருள்ள சுவரில் மோதித் தடுமாறியது. அதை ஊடுருவி அதன் மாறுதல்களைக் காணவோ அதன் ஆழத்தை வரையறுக்கவோ எவ்வளவு சிறந்த தொலைநோக்கினாலும் முடியாது. பெண்களின் திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்தபோது வஸ்கோ இந்த இடத்தையே கருத்தில் கொண்டிருந்தான். நட்ட நடுவில் ஜெர்மானியர் நேரே அவர்களைக் காணும்படியான இடத்தில் காலியாவையும் சோனியாவையும் இருக்கச் சொன்னான். நன்றாக புகையும் விதத்தில் நெருப்புகள் மூட்டும்படியும் காடு அதிர கத்தி ஒருவரை ஒருவர் கூவி அழைக்கும்படியும் கூறினான். ஆனாலும் புதர்களுக்கு வெளியே வெகு தூரம் போக வேண்டாம் என்று எச்சரித்தான். இங்கும் அங்கும் கொஞ்சம் தென்படலாம், கொஞ்சம் வெளியே வரலாம், ஆனால் நிரம்ப வேண்டாம் என்றான். நீள் சோடுகளையும் தொப்பிகளையும் இடைவார்களையும் இராணுவ சம்பந்தமானவை எல்லாவற்றையும் கழற்றி வைத்தும்படி கூறினான். இட அமைப்பின்படி பார்த்தால் ஜெர்மானியர் இந்த நெருப்புகளை சுற்றுவாக்கில் கடக்க இடப்புறமாகத்தான் முயற்சி செய்ய முடியும். வலப்புறம் செங்குத்து பாறைகள் ஆற்றை நோக்கி இருந்தன. சௌகரியமாக கடந்து செல்ல இங்கே வழியில்லை. ஆனாலும் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக ரீதா அசியான்யவை அங்கே இருக்கச் சொன்னான் வஸ்கோ. சற்றே வெளி தெரியும்படியும் ஆரவாரம் செய்யும்படியும் நெருப்பு மூட்டும்படியும் அவளுக்கு உத்தரவிட்டான். இடது பகுதியை தன் பொறுப்பிலும் ரேனியாவின் பொறுப்பிலும் ஏற்றுக்கொண்டான். வேறு மறைவிடம் இல்லை. தவிர அங்கிருந்து ஆற்று நீர்ப்பரப்பு முழுவதும் தெரிந்தது. ஜெர்மானியர் ஆற்றை கடக்க தீர்மானித்தால் இரண்டு மூன்று பேரை அவன் அங்கிருந்தே சுட்டு வீழ்த்த முடியும். பெண்கள் ஓடித்தப்ப உதவியாக. நேரம் கொஞ்சம்தான் இருந்தது. வஸ்கோ இன்னும் ஒரு பெண்ணை காவலுக்கு நிறுத்திவிட்டு ரீதாவுடனும் ரேனியாவுடனும் அவசர அவசரமாக ஏற்பாடுகள் செய்த செய்வதில் முனைந்தான். நெருப்பு மூட்டுவதற்காக அவர்கள் சுள்ளிகள் சேகரித்துக் கொண்டிருக்கையில் அவன் மறைக்காமல் ஜெர்மானியர் காதுகளில் படட்டும், அவர்கள் தயாராகட்டும் கோடாரியால் மரங்களை வெட்டலானான்.
அதிக உயரமான அதிக ஓசை செய்யும் மரங்களாக பார்த்து வெட்டினான். நெட்டி தள்ளினால் விழுந்துவிடும் அளவுக்கு வெட்டிவிட்டு அடுத்த மரத்துக்கு ஓடினான். வேர்வை கண்களை மறைத்தது. கொசுக்கடி தாங்க முடியவில்லை. மூச்சு திணறியது. ஆயினும் சர்ஜன் மேஜர் வெட்டிய வண்ணமாயிருந்தான். சிறிது நேரத்தில் முன் இடத்திலிருந்து ஓடி வந்தாள் சோனியா. மறுகரையிலிருந்து கையை ஆட்டி வருகிறார்கள் தோழர் சர்ஜன் மேஜர் என்றாள். அவரவர் இடங்களுக்கு போங்கள் என்று கூறினான் வஸ்கோ. அவரவர் இடங்களுக்கு போங்கள் பெண்களா, ஆனால் ஒன்று மட்டும் உங்களை வெகுவாக கேட்டுக்கொள்கிறேன், ஜாக்கிரதையாக இருங்கள். மரங்களுக்கு பின்னே லேசாக தென்படுங்கள், புதர்களுக்கு பின்னே அல்ல. கணீர் என்று கத்தி பேசுங்கள். அவனுடைய படையினர் இடங்களுக்கு ஓடினார்கள். சோனியாவும் காலியாவும் மட்டும் மறுகரையில் வெகு நேரம் ஆலை பாய்ந்து கொண்டிருந்தார்கள். காலியா மரப்பட்டை சோட்டை கற்றி கழற்றிவிட பட்டி துணிகளை அவிக்க முடியாமல் திணறினாள். சார்ஜன் மேஜர் அவள் அருகே போனான். பொறு, உன்னை நான் தூக்கி கொண்டு போகிறேன். அட, நீங்கள் என்ன தோழர்? பொறு என்கிறேன். தண்ணீர் பனிக்கட்டியாய் சில்லிட்டிருக்கிறது. உனக்கோ காய்ச்சல் இன்னும் விடவில்லை. அளவு பார்த்தான். அவளை இரு கைகளாலும் அணைத்து தூக்கினான். ஃபு, ஐம்பது கிலோகிராம் தான் அதிகம். அவள் ஒரு கையால் அவன் கழுத்தை கட்டி கொண்டாள். திடீரென்று எதனாலோ முகம் சிவந்தாள். என்னை குழந்தை போல் தூக்கிக் கொள்கிறீர்கள்? சர்ஜன் மேஜர் அவளை கேலி செய்ய விரும்பினான். அவள் வெறும் மரக்கட்டை அல்லவே. ஆனால் அவன் வாயிலிருந்து வெளிப்பட்டன முற்றிலும் வேறு சொற்கள். அங்கே ஈரத்தில் ரொம்ப நடமாடாதே. தண்ணீர் அநேகமாக முழங்கால் வரை வந்தது. சுரீரென்று குத்தும் அளவுக்கு சில்லிட்டிருந்தது. சோனியா ஸ்கர்ட்டை தூக்கி பிடித்தவாறு முன்னே நடந்தாள். அவளுடைய மெலிந்த கால்கள் தோன்றி தோன்றி மறைந்தன. சமநிலை தவறாமல் இருப்பதற்காக சோடுகளை ஆட்டியவாறு நடந்தாள். திரும்பி பார்த்தாள். அடேயப்பா, தண்ணீர் தான் எவ்வளவு குளிர்ந்திருக்கிறது என்றவள் ஸ்கர்ட்டை சட்டென்று விட்டுவிட்டாள். அதன் ஓரம் தண்ணீரில் இழுபட்டது. ஸ்கர்ட் துணியை தூக்கி பிடித்துக்கொள் என்று கோபத்துடன் அதட்டினான் கமாண்டர். அவள் புன்முறுவலுடன் நின்றாள். இந்த உத்தரவு இராணுவ விதிகளில் இல்லையே தோழர் வஸ்கோ என்றாள். தேவலையே, இன்னும் கேலி செய்கிறாளே. இது வஸ்கோவுக்கு பிடித்திருந்தது. மகிழ்ச்சி நிறைந்த மனநிலையில் தன் இடத்தை அடைந்தான். ரேனியா அதற்குள் நெருப்பு மூட்டி இருந்தாள். பெண்களா, குதூகலமாக வேலை செய்யுங்கள் என்று பெருங்குரல் எடுத்தான் எடுத்து கத்தினான். தொலைவில் இருந்து ரீதா பதிலுக்கு கத்தினாள். ஹே ஹே இவான் இவானிச், ஓட்டு வண்டியை! அவர்கள் ஆராவரித்தார்கள். வெட்டிய மரங்களை தள்ளி வீழ்த்தினார்கள். ஒருவரை ஒருவர் கூவி அழைத்தார்கள். நெருப்புகள் மூட்டினார்கள். ஆண் குரலும் கேட்க வேண்டும் என்பதற்காக சர்ஜன் மேஜரும் நடுநடுவே கத்தினான். ஆனால் அடிக்கடி வில்லோ மரச்செறிவில் மறைவாக அமர்ந்து மறுபுறம் இருந்த புதர்களை கூர்ந்து நோக்கினான்.
வெகு நேரம் வரை அங்கே எதையும் காண முடியவில்லை. படையினர் கத்தி கத்தி அலுத்து போய்விட்டார்கள். அவன் வெட்டி முடித்திருந்த எல்லா மரங்களையும் ரீதாவும் ரேனியாவும் தள்ளி வீழ்த்திவிட்டார்கள். சூரியன் காட்டுக்கு உயரே வந்து ஆற்றை ஒளி உறுத்தலாயிற்று. ஆனால் மறுகரையில் புதர்கள் அசையாமல் மௌனம் சாதித்தன. போய்விட்டார்களோ ஒருவேளை என்று காதோடு கிசுகிசுத்தாள் ரேனியா. சைத்தானுக்கே வெளிச்சம். போயும் இருப்பார்கள் ஒருவேளை. வஸ்கோ பீரங்கி படை தொலைநோக்கி அல்லவே. ஜெர்மானியர் கரை வரை ஊர்ந்து வந்து அவன் பார்வையில் படாமல் இருந்திருக்கலாம். அவர்களும் பட்டு தேறியவர்கள் ஆயிற்றே. இந்த மாதிரி வேலைக்கு கண்ட பெயரை அனுப்ப மாட்டார்கள். இவ்வாறு அவன் எண்ணமிட்டான். ஆனால் ரேனியாவிடம் பொறு என்று மட்டும் சொன்னான். ஒரு கொம்பு கிளை விடாமல் ஏற்கனவே துருவி பார்த்து விட்டான். எதிர்கரை புதருக்குள் மீண்டும் விழிகளால் துழாவினான். கண்ணீர் வரும் வரை கூர்ந்து பார்த்தான். கண்களை கொட்டி கையால் துடைத்தவன் திடுக்கிட்டான். ஆற்றின் மறுகரையில் ஆல்டர் மர சோலை அநேகமாக அவனுக்கு எதிரே அசைந்து சலசலத்தது. செம்பழுப்பு கட்டை மயிர் அடர்ந்த இளம் முகம் ஒன்று மர மரங்களற்ற இடைவெளியில் தென்பட்டது. வஸ்கோ கையை பின்னே நீட்டி உருண்ட முழங்காலை தொட்டு உணர்ந்து அழுத்தினான். ரேனியா உதடுகளால் அவன் காதை தொட்டு பார்க்கிறேன் என்றாள். இன்னும் ஒருவன் சற்று தூரத்தில் தென்பட்டான். முதுகு சுமை இல்லாமல் இரண்டு பெயர் கரைக்கு வந்தார்கள். தானியங்கி துப்பாக்கிகளை தயாராக பிடித்தவாறு குரலொலிகள் ஆர்த்த எதிர்கரையை விழிகளால் துருவி ஆராய்ந்தார்கள். வஸ்கோவின் நெஞ்சு பகீரென்றது. வேவு காட்டை ஆராய்ந்து பார்த்து மரம் வெட்டுவோரை கணக்கிட்டு அவர்களுக்கு நடுவே புகுந்து செல்ல இடுக்கு கிடைக்குமா என்று தேடி காண ஜெர்மானியர் முடிவு செய்து விட்டார்கள் போலும். அவனுடைய சூழ்ச்சிகள், கத்தல்கள், புகைகள், வெட்டி வீழ்த்திய மரங்கள் எல்லாம் ஒரு பயனும் இல்லாமல் வீணாகிவிட்டன. ஜெர்மானியர் திகிலடையவில்லை. இதோ அவர்கள் ஆற்றை கடந்து புதர்களுக்குள் மறைந்து பெண்களின் குரல்களும் ஆரவாரமும் நெருப்பும் புகையும் வந்த திக்கில் பாம்புகள் போல ஊர்ந்து போய் விரல் விட்டு எண்ணி விஷயத்தை புரிந்து கொள்வார்கள். அதோடு அதோடு தாங்கள் எதிரிகள் பார்வையில் பட்டுவிட்டதையும் புரிந்து கொள்வார்கள். வஸ்கோ கிளையை அசைக்க அஞ்சியவனாக மெதுவாக கைத்துப்பாக்கியை எடுத்தான். இந்த இரண்டு பேரையும் அவன் நிச்சயமாக அருகே நெருங்கும் போதே தண்ணீரிலேயே சுட்டு தள்ளிவிடுவான். அப்பொழுது மற்ற எல்லா தானியங்கி துப்பாக்கிகளும் அவன் மேல் குண்டுகளை பொழியும். அவனை சல்லடை கண்ணாக துளைத்துவிடும். சந்தேகமில்லை. ஆனால் பெண்கள் ஓடி ஒளிய முடியலாமே.
ரேனியாவை மட்டும் அனுப்ப முடிந்தால்? அவன் திரும்பி பார்த்தான். ரேனியா அவன் பின்னால் மண்டியிட்டு சீருடுப்பை வன்மத்துடன் கழற்றி தரையில் எறிந்துவிட்டு ஒளிவு மறைவு இல்லாமல் துள்ளி எழுந்தாள். நில்லு என்று கிசுகிசுத்தான் சர்ஜன் மேஜர். ராயா, வேரா, வாருங்கள், நீந்தி குளிப்போம் என்று உரக்க கூவி அழைத்துவிட்டு புதர்களை முறித்தவாறு நேரே நீருக்கு பாய்ந்து ஓடினாள் ரேனியா. வாஸ்கோ எதற்காகவோ அவளுடைய சீருடுப்பை எடுத்து மார்போடு அழுத்திக் கொண்டான். அழகு கன்னி ரேனியாவோ வெயிலொளியில் தகதகத்த கற்பாங்கான ஆற்று நீரை நெருங்கினாள். எதிர்கரையில் கிளைகள் நடுங்கின. அவற்றின் பின்னே மறைந்தன சாம்பல் பச்சை உருவங்கள். ரேனியா அவசரப்படாமல் முழங்கால்களை அசைத்து ஸ்கர்ட்டையும் சட்டையும் கழற்றினாள். கருப்பு உள்ளாடையை தடவி சரிப்படுத்தியபடியே திடீரென்று கணீரென்று குரலில் கத்தி பாடத் தொடங்கினாள். ஆப்பிளும் பேரியும் பூத்தனவே ஆற்றின் மேல் படருதே மூடுபனி. ஆகா, அவள்தான் அப்பொழுது எவ்வளவு அழகாக இருந்தாள்! மாயப் பதுமை போல வனப்புடன் திகழ்ந்தாள். உயரமான ஓசியும் வெண்மேனி. தானியங்கி துப்பாக்கிகளிலிருந்து ஒரு பத்து மீட்டர் தூரத்தில் பாட்டை நடுவில் நிறுத்திவிட்டு மகிழ்ச்சி கூச்சலுடன் தண்ணீரில் நடந்து களிப்பும் கும்பலுமாக நீரில் கை கால்களை அடித்து குளித்தாள். நீர்த்துளிகள் வெயிலில் மினுமினுத்தன. அவளுடைய வெகுவுள்ள கதகதப்பான மேனியில் வழிந்தோடின. கமாண்டர் மூச்சை அடக்கிக் கொண்டு துப்பாக்கி குண்டு வரிசைகளை மனப்பதைப்புடன் எதிர்பார்த்தான். இதோ இதோ குண்டு தாக்கும். ரேனியா நிலை பெயர்ந்து விழுவாள். கைகளை நீரில் அடிப்பாள். பிறகு? புதர்கள் அரவமற்று இருந்தன. பெண்களா, குளிக்க வாருங்கள் என்று நீரில் குதித்தாடிக் கொண்டு களிப்புடன் உரக்க கூவி அழைத்தாள் ரேனியா. இவான், இவானையும் கூப்பிடுங்கள். அடே இவான், எங்கே இருக்கிறாய்? வஸ்கோ அவளுடைய உடுப்பை எறிந்து கைத்துப்பாக்கியை உறையில் நுழைத்துவிட்டு தவழ்ந்து காட்டுக்கு உள்ளே அடர்ந்த பகுதிக்கு போனான். கோடாரியை எடுத்துக்கொண்டு இன்னும் பின்னே ஓடி தேவதாரு மரம் ஒன்றை வன்மத்துடன் வெட்டினான். ஹே ஹே, வருகிறேன் என்று கத்தியவிட்டு மறுபடி அடிமரத்தை கோடாரியால் அடித்தான். இதோ வருகிறோம், பொறு. ஓஹோ! பிறந்தது முதல் இதுவரை முன் ஒருபோதும் அவன் இவ்வளவு விரைவாக மரங்களை வெட்டி தள்ளியது கிடையாது. எங்கிருந்துதான் இவ்வளவு பலம் வந்ததோ? வெட்டிய மரத்தை தோளால் அழுத்தி உலர்ந்த பீர்மரச் சோலையில் விழும்படி தள்ளினான். சத்தம் அதிகமாக கேட்க வேண்டும் என்பதற்காக மூச்சிறைக்க திரும்பி ஓடி தான் பார்வையிட்டுக் கொண்டிருந்த இடத்தையே அடைந்து எதிரே பார்வை செலுத்தினான்.
ரேனியா அவனுக்கும் ஜெர்மானியருக்கும் விலாவை காட்டியவாறு கரையில் நின்று கொண்டிருந்தாள். மெல்லிய சட்டையை நிதானமாக மாட்டிக்கொண்டாள். பட்டு சட்டை ஒட்டி கொண்டது. உடம்பில் பட்டு நனைந்தது. காட்டின் பின்னிருந்து எரித்த வெயிலொளியில் அது கண்ணாடி போல மேனி எழிலை காட்டியது. ரேனியா இதை அறி அறிந்திருந்தாள். தெரிந்தேதான் அவசரமின்றி ஒயிலுடன் வளைந்து கூந்தலை தோள் மேல் போட்டு கொண்டாள். எதிர்கரை புதர்களின் பின்னிலிருந்து தானியங்கி துப்பாக்கி குண்டுவரிசை வெடித்து கிளம்பும். அவளை தாக்கி இளமை பூரிப்புள்ள அவள் மேனியை விகாரப்படுத்தி வீழ்த்தும் என்று மறுபடியும் பதைபதைப்புடன் எதிர்பார்த்தான் வஸ்கோ. வெண்மை பொலிந்த அங்கங்கள் ஒளிர நனைந்த உள்ளாடையை சட்டையின் அடிவழியே கழற்றி பிழிந்து பாறை மேல் பாங்காக பரப்பினாள் ரேனியா. அதன் பக்கத்தில் கால்களை நீட்டி அமர்ந்து தரைவரை நீண்ட அடர்குழலை வெயிலில் காட்டினாள். எதிர்கரை மௌனமாக இருந்தது. அங்கே சந்தடி இல்லை, புதர்கள் எங்கும் அசையவில்லை. ஜெர்மானியர் அங்கேதான் இருக்கிறார்களா, இல்லை போய்விட்டார்களா என்று எவ்வளவு கூர்ந்து பார்த்தும் வஸ்கோவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. யூகம் செய்து கொண்டிருக்க இது நேரமில்லை. கமாண்டர் சீருடுப்பை சட்டென களைந்துவிட்டு சுருக்கு சராயின் பையில் கைத்துப்பாக்கியை வைத்துக்கொண்டு விழுந்த சுள்ளிகளையும் சருகுகளையும் ஓசையுடன் மிதித்தவாறு கரைக்குச் சென்று, எங்கே இருக்கிறாய் நீ என்று கத்தினான். அவன் குரலில் களிப்பை காட்ட முயன்றான். முடியவில்லை. தொண்டை கம்மியது. புதர்களிலிருந்து வெளிப்பட்டு திறந்த இடத்துக்கு வந்தான். பயத்தால் நெஞ்சு பழுப்பெலும்புகள் முறித்துவிடும் போல படபடத்தது. ரேனியாவை நெருங்கினான். வட்டார மையத்திலிருந்து போன் செய்தார்கள். இதோ லாரி அனுப்புகிறார்களாம், உடை மாட்டிக்கொள், வெயில் காய்ந்ததும் போதும், புறப்படு என்றான். மறு கரையில் கேட்க வேண்டும் என்று உரக்க கத்தினான். ரேனியா சொன்ன பதில் அவன் காதில் விழவில்லை. அவனுடைய கவனம் எல்லாம் இப்பொழுது எதிர்கரையில் புதர் மறைவில் இருந்த ஜெர்மானியர் மீதே பதிந்திருந்தது. அங்கே ஓர் இலை அசைந்தாலும் தனக்கு கேட்டுவிடும், உடனே இந்த பாறையின் பின்னே விழுந்து கைத்துப்பாக்கியை எடுத்துக்கொள்ள முடியும் என்று தோன்றும் அளவுக்கு அவன் கவனம் அக்கரையில் பதிந்திருந்தது. ஆனால் இப்போதைக்கு அங்கே எதுவும் அசையவில்லை. ரேனியா அவன் கையை பற்றி இழுத்தாள். அவன் அருகே உட்கார்ந்தான். அவள் புன்னகை செய்வதையும் விரி திரிந்த அவளுடைய விழிகளில் திகில் கண்ணீர் போன்று நிறைந்து ததும்புவதையும் திடீரென கண்டான். அது பாதரசம் போன்று உயிர் துடிப்பும் கனமும் உள்ள திகில். முடிந்தவரை முயன்று முறுவலித்துக் கொண்டே, போய்விடு இங்கிருந்து ரேனியா என்றான் வஸ்கோ. அவள் ஏதோ சொல்லி உரக்க சிரித்தாள். ஆனா வஸ்கோவால் எதையும் கேட்க முடியவில்லை. அவளை புதர் மறைவுக்கு உடனே இட்டு செல்வது அவசியமாக இருந்தது. ஏனென்றால் அவள் கொல்லப்படுவதை எதிர்பார்த்து ஒவ்வொரு வினாடியும் எண்ணுவதற்கு இனி அவனால் முடியாது என்று தோன்றியது.
ஆனால் எல்லாம் சகஜமாய் இருக்கும்படி இதெல்லாம் நடிப்பு, நாம் முட்டாள்கள் ஆக்கப்படுகிறோம் என்பதை பாழும் ஜெர்மானியர்கள் புரிந்து கொள்ளாத விதத்தில் இதை செய்வதற்கு ஏதேனும் தந்திரம் பண்ண வேண்டியிருந்தது. நீ மரியாதையாக வழிக்கு வரவிட்டால் வராவிட்டால் உன் கோலத்தை எல்லாருக்கும் காட்டுகிறேன் பார் என்று திடீரென கத்தி பாறை மேலிருந்து அவளுடைய ஆடைகளை எடுத்துக்கொண்டான் சர்ஜன் மேஜர். எங்கே பிடி பார்க்கலாம். ஜேனியா சந்தர்ப்பத்துக்கு பொருத்தமாக வீறிட்டு துள்ளி எழுந்து அவன் பின்னே பாய்ந்தோடினாள். வஸ்கோ முதலில் கரையோரமாக அவளிடமிருந்து விலகி தப்பிவாறே ஓடினான். பிறகு புதர்களுக்கு பின் நழுவி ஓடியவன் காட்டுக்குள் வெகு தூரம் புகுந்த பின்பே நின்றான். உடுத்திக்கொள், போதும், நெருப்போடு விளையாடாதே, போதும். முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்டு உடையை அவள் பக்கம் நீட்டினான். அவள் வாங்கிக் கொள்ளவில்லை. அவன் கையை அந்தரத்தில் தொங்கியது. திட்ட நினைத்தவன் திரும்பி பார்த்தான். படையினால் ரேனியா கைகளில் முகத்தை புதைத்து கொண்டு தரையில் குன்றி குறுகி உட்கார்ந்திருந்தாள். அவளுடைய உருண்ட தோள்கள் நடுங்கின. பிறகுதான் அவர்கள் இதை நினைத்து விழுந்து விழுந்து சிரித்தார்கள். அதாவது ஜெர்மானியர் போய்விட்டார்கள் என்று தெரிந்த பிறகு. தொண்டை கம்மிய ரீதாவையும் ஸ்கர்ட்டையும் பொறுக்கி கொண்ட சோனியாவையும் அழுக்கிய கார்லியாவையும் ஜெர்மானியரை ஏமாற்றிய ரேனியாவையும் சர்ஜன் மேஜர் வஸ்கோவையும் கேலி செய்து சிரித்தார்கள். கண்ணீர் வரும் வரை வயிறு அறுந்து போகும் போகும்படி சிரித்தார்கள். அவனும்தான் சர்ஜன் மேஜர் என்பதை மறந்து அவர்களோடு சேர்ந்து சிரித்தான். ஜெர்மானியர் கண்களில் மண் தூவி விட்டோம், துணிச்சலாக குறும்புத்தனமாக ஏய்த்து விட்டோம். இப்பொழுது இந்த ஜெர்மானியர் அச்சமும் கலவரமும் அடைந்த லெகோன்தோவோ ஏரியை சுற்றி நாள் முழுவதும் நடக்க வேண்டியிருக்கும் என்பது ஒன்றுதான் அவனுக்கு நினைவு வந்தது. இனிமேல் அவ்வளவுதான் என்று அவர்களுடைய குதூகல பேச்சுகளுக்கு நடுவே வாய்ப்பு கிடைத்த போது கூறினான் வஸ்கோ. இப்பொழுது எல்லாம் முடிந்தது பெண்களா, இனி அவர்களால் தப்ப முடியாது. அதாவது லீசா நேரத்தோடு முகாம் செய் போய் சேர்ந்திருந்தாள் சேர்ந்து விடுவாள். அவள் துடியானவள் என்று கரகரத்த குரலில் சொன்னாள் ரீதா. உடனே எல்லாரும் மறுபடியும் கெக்களித்தார்கள். ஏனென்றால் ரீதாவுக்கு தொண்டை கட்டி கொண்டிருந்தது வேடிக்கையாய் இருந்தது. வாருங்கள், இந்த காரியத்துக்காக ஆளுக்கு கொஞ்சம் குடிப்போம் என்று விலைமதிப்புள்ள மது புட்டியை எடுத்தான் கமாண்டர். லீசாவின் விரைவான கால்களையும் உங்கள் ஒளிவீசும் மூளைகளையும் வாழ்த்தி குடிப்போம். உடனே எல்லோரும் பரபரப்போடு வேலையில் முனைந்தார்கள். துவாலையை பாறை மேல் விரித்தார்கள். ரொட்டியை துண்டு போட்டார்கள். கொழுப்பையும் மீனையும் பங்கிட்டார்கள். அவர்கள் பெண்களுக்கு உரிய இந்த காரியங்களில் ஈடுபட்டிருந்த போது சர்ஜன் மேஜர் ஆடவனுக்கு உரிய முறையில் எட்ட உட்கார்ந்து புகைப்பிடித்தவாறு அவர்களுடைய அழைப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். மிக பயங்கரமான விஷயம் முடிந்துவிட்டது என்று களைப்புடன் நினைத்து கொண்டான். அதி.